ஹாய் கைஸ், நான் எஸ்ஜே. இன்றைக்கு ஒரு மனிதனுடைய அடிப்படையான ஒரு விடயத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முதல்ல ஒரு மனிதனுடைய அடிப்படையான விடயங்களை வந்து ஒரு மூன்று விடயங்கள் வந்து முக்கியமான, மிகவும் ஒரு அடிப்படையான ஒரு அத்தியாவசியமான விடயம் என்றே சொல்லலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உண்ண உணவு, அணிய ஆடை, தங்குவதற்கு ஒரு இடம். இது மூன்றுமே ஒரு மனிதனுக்கு அடிப்படையான ஒரு விடயம். ஸோ இந்த அடிப்படையான இந்த அத்தியாவசியமான ஒரு விடயமே ஒரு மனிதனால வந்து ரொம்பவுமே ஒரு கஷ்டப்பட்டு தான் அந்த விடயத்தையும் வந்து அடைய முடியுது. ஒரு மேல்தட்டு மக்களை விட இந்த அடிப்படையான மூன்று விடயங்களுக்குமே நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க இந்த காலத்துலையும் இருக்காங்க. ஸோ இதையும் தாண்டி ஒரு மனிதனுடைய அடிப்படையான ஒரு விடயம் ஒன்று இருக்கு. அந்த அடிப்படையான விடயத்துக்கு எந்த ஒரு பணமோ இல்லாட்டி எந்த ஒரு படிப்போ எந்த ஒரு அறிவோ அந்த அளவுக்கு வந்து தேவையில்லைன்னு சொல்லலாம். அந்த ஒரு விடயத்துக்கு தேவையான ஒரே ஒரு விடயம் என்னன்னா, அந்த ஒரு விடயத்துக்கு தேவையான ஒரு முக்கியமான விடயம் என்னன்னு பாத்தீங்கன்னா சுதந்திரம். சுதந்திரம். ஸோ அப்படி என்ன ஒரு முக்கியமான விடயத்தை பத்தி நான் கதைக்க வாரேன், ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட கருத்து, ஒரு மனிதனுடைய செல்ஃப் ஒப்பீனியன், இந்த தனிப்பட்ட கருத்து, ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட கருத்து சுதந்திரம், இதை பத்தி தான் அந்த வீடியோ ஃபுல்லா இருக்க போகுது. இதுல பாத்தீங்கன்னா உலகத்திலேயே தலை சிறந்த ஐந்து நாடுகள்ல இலங்கையும் வந்து கருத்து சுதந்திரம், அதாவது கருத்து ஒரு மனிதனுடைய செல்ஃப் ஒப்பீனியன், இந்த கருத்து சுதந்திரம்ன்ற இந்த ஒரு கேட்டகரியில வந்து உலகத்திலுடைய ஐந்து சிறந்த நாடுகளுக்குள்ள ஒரு நாடா வந்து இலங்கையும் வந்து வந்திருக்கு. ஸோ அது என்ன ரிப்போர்ட், அந்த ரிப்போர்ட் வந்து எப்படி அனலைஸ் பண்ணியிருக்கிறாங்க, அடுத்தது அதுக்குள்ள என்னென்ன நாடுகள் வந்து வந்திருக்கு, இதை பத்தி நம்ம இந்த வீடியோ ஃபுல்லா இருக்கும் போது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த ரிப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட் வந்து ஒரு பெரிய ஒரு ஆர்கனைசேஷன்ஸ் தான் இந்த ரிப்போர்ட்டை வந்து அனலைஸ் பண்ணி வெளியிட்டு கொண்டிருக்காங்க. ஸோ குளோபல் எக்ஸ்பிரஷன் ரிப்போர்ட் தான் இதோட நேம். உலகளாவிய வெளிப்பாடு அறிக்கைன்னு சொல்லி தான் இந்த ரிப்போர்ட்டர் பெயர். இதுல வந்து உலகத்திலேயே, அதாவது நூற்றி அறுபத்தி ஒரு நாடுகள், உலகத்துல இருக்கக்கூடிய நூற்றி அறுபத்தி ஒரு நாடுகளை வந்து இந்த ரிப்போர்ட் வந்து இந்த ஆர்கனைசேஷன் வந்து ஃபோக்கஸ் பண்றாங்க இந்த ரிப்போர்ட்டுக்காக. ஸோ அந்த நூற்றி அறுபத்தி ஒரு நாடுகள்ல வந்து இன்க்ளூடிங் Srilanka, அந்த நூற்றி அறுபத்தி ஒரு நாடுகள்ல இதுக்கு முதல் வருடம் வெளியிட்ட இந்த ஆர்கனைசேஷன்ஸ் வெளியிட்ட இந்த அறிக்கையில, ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருடம் வெளியிட்ட இந்த அறிக்கையின்படி பார்க்க போனா இந்த வருட காலப்பகுதிக்குள்ள வந்து ஏற்பட்ட ஒரு முன்னேற்றம், அதாவது சிறந்த ஒரு முன்னேற்றம் இந்த நூற்றி அறுபத்தி ஒரு நாடுகளையும் பார்க்க போனீங்கன்னா ஒரு ஐந்து நாடுகள்ல ஒரு சிறந்த முன்னேற்றம் வந்து இருக்கு. அந்த ஐந்து நாடுகளுக்குள்ள இலங்கையும் வந்து ஒரு நாடா வந்து செலக்ட் ஆயிருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து இந்த ஐந்து நா தலை சிறந்த நாடுகளுக்குள்ள இலங்கையும் ஒரு நாடா வந்து வந்திருக்கு. உண்மையாவே ஒரு ஹாப்பியான ஒரு விடயம் தான். ஸோ இந்த ரிப்போர்ட் வந்து இந்த நூற்றி அறுபத்தொரு நாடுகளையும் வந்து ஒரு ஒவ்வொரு நாடும் இது வந்து என்னென்ன ரேஞ்சில் இருக்கு, இந்த நாடு என்ன ரேஞ்சில் இருக்கு, இந்த நாடு வந்து இந்த ரேஞ்சில் இருக்குன்னு சொல்லி ஒரு மிடில், லோ, அடுத்தது ஆழம், ஹை, இப்படி ஒரு ரேஞ்சை வந்து செட் பண்ணியிருக்காங்க. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்று வந்து முதலாவது வந்து ஓப்பன் ஒரு ரேஞ்ச் இருக்கு. ஓப்பன் வந்து ஒரு அந்த கருத்து அந்த நாட்டுல வந்து கருத்து சுதந்திரம் வந்து ஒரு ஃபுல்லா நல்ல ஒரு இண்டிபெண்டா இருக்கு, ஒரு நல்ல ஒரு சுதந்திரமா இருக்கு. அதால வந்து ஓப்பன் ஒரு ரேஞ்ச். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா லோ ரெஸ்ட்ரிக்டட், அதாவது குறைந்த கட்டுப்பாடுன்னு ஒரு ரேஞ்ச் செட் பண்ணிருக்காங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ரெஸ்ட்ரிக்டட்னு மட்டும், அதாவது கட்டுப்பாடுன்னு மட்டும் ஒரு ரேஞ்ச் இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா ஹைலி ரெஸ்ட்ரிக்டட், உயர்தர கட்டுப்பாடு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கிரைசஸ், அதாவது நெருக்கடி. இது வந்து ஒரு ஆகலம் அந்த அந்த நாட்டுல வந்து ஒரு தனிப்பட்ட நபருடைய கருத்துக்கு எந்த ஒரு எந்த ஒரு மதிப்புமே இல்லாத மாதிரி தான் அந்த கிரைசஸ் இந்த கேட்டகரி வரும். ஸோ இப்படி ஒரு ஐந்து கேட்டகரியா வந்து இதை பிரிச்சிருக்காங்க. ஸோ நம்மளோட இலங்கை வந்து பர்டிகுலரா இந்த ஐந்து கேட்டகரியில என்ன கேட்டகரிக்குள்ள வருதுன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முதல் வருடம் பாத்தீங்கன்னா ஹைலி ரெஸ்ட்ரிக்டட் இருந்த இந்த அதாவது எங்களோட இலங்கை வந்து இதுக்கு முதல் வந்து உயர்தர கட்டுப்பாடு அந்த வகையில இருந்த எங்களுடைய இலங்கை இந்த வருடம் பாத்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்டட், அதாவது இந்த உயர்தரம் இந்த ஒரு ரேஞ்ச் போய் ஜஸ்ட் ஒரு கட்டுப்பாடு, அதாவது ரெஸ்ட்ரிக்டட் இந்த ஒரு ரேஞ்சுக்குள்ள வந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு அப்டேட் தான் சொல்லணும். ஸோ நம்ம நாட்டோட சேர்ந்து இன்னும் ஒரு நாலு நாடுகள் வந்து இதுல வந்து முன்னேறிக்குன்னு சொல்லிடுவோம். இது வந்து ஃபிஜி ஃபிஜின்னு இந்த நாடு வந்து ஹைலி ரெஸ்ட்ரிக்டட் இந்த வகையில இருந்து இப்போ வந்து இந்த வருடம் ஜஸ்ட் ஒரு ரெஸ்ட்ரிக்டட், அதாவது Srilanka மாதிரியே ஜஸ்ட் ஒரு கட்டுப்பாடு இந்த ஒரு ரேஞ்சில் வந்து அதாவது முன்னேறி இருக்குன்னு சொல்லணும். ஸோ அடுத்து வந்து பிரேசில் பிரேசில் வந்து லோ ரெஸ்ட்ரிக்டட் இருந்த இந்த ரேஞ்சில இருந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன், திறந்த, அதாவது நல்ல சுதந்திரமான ஒரு கருத்து சுதந்திரம் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரில முதலாவது இடத்துல, அதாவது உலகத்திலேயே முதலாவது இடத்துல பிரேசில் தான் இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்போ ஓப்பன் ஒரு ரேஞ்சில் வந்து வந்துட்டு அந்த நாடு. இதுக்கு மேல அதை அனலைஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைன்னு தான் நான் நம்புறேன். ஒரு மனிதனுடைய கருத்து சுதந்திரம் வந்து அந்த நாட்டுல வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அடைந்திருக்குன்னு சொல்லணும். அடுத்து வந்து நைகர் நைகர் வந்து நைகர் இந்த நாடு வந்து ரெஸ்ட்ரிக்டட் இருந்த இந்த ரேஞ்சில இருந்து அடுத்து இப்போ வந்து லோ ரெஸ்ட்ரிக்டட் அந்த ஒரு ரேஞ்சுக்கு வந்து வந்திருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா தாய்லாந்து. தாய்லாந்து வந்து நெருக்கடின்ற இந்த வகையில இருந்த இந்த நாடு, அதாவது கிரைசஸ் இந்த இப்ப அது வந்து ஹைலி ரெஸ்ட்ரிக்டட் இந்த ரேஞ்சுக்கு வந்திருக்கு. அதாவது நெருக்கடியில இருந்து உயர்தர கட்டுப்பாடு இந்த அந்த ஒரு வகைக்குள்ள வந்து வந்திருக்கு. ஸோ இந்த ஐந்து நாடுகளுமே நம்மளோட நாடை இன்க்ளூட் பண்ணி இந்த நாலு நாடுகளுமே சுதந்திரத்தை பார்க்கும்போது ஒரு வருடத்துல இருந்து அடுத்த வருடத்துக்குள்ள, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலு இந்த ஒரு வருடத்துக்குள்ள வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் அடைந்திருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது ஒரு மனிதன் வந்து ஒரு கருத்து சுதந்திரம் வந்து அதை வந்து பேசுவதற்கோ இல்லாட்டி அதை பத்தி தெரிஞ்சு கொள்வதற்கான அளவு, அந்த அளவுகோல்ன்றது வந்து இதுவரைக்கும் கட்டுப்பாடே இல்லைன்னா ஆஹ் உலகத்தினுடைய வரைவிலக்கணமா இருந்து கொண்டிருக்கு. இந்த கருத்துன்றது வந்து ஏன் இவ்வளவு முக்கியமா வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கு பாத்தீங்கன்னா, ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய ஒரு சுதந்திரமான கருத்து தான் அந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்கும் அந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் வந்து கொண்டிருக்குன்னு சொல்லணும். அதாவது ஒரு நபர் வந்து ஒரு இடத்துல வந்து அவருடைய தனிப்பட்ட கருத்தை வந்து அங்க சொல்லும் போது அந்த கருத்து சரியா இருந்தாலும் சரி பிழையா இருந்தாலும் சரி அது அடுத்த கட்ட முடிவு. ஒரு மனிதனுடைய கருத்து அந்த மனிதனுடைய ஆழ்மனதிலிருந்து அந்த இடத்துல வந்து வெளிவரணும். வெளிவரத்துக்கான அந்த ஸ்பேஸ் வந்து அந்த இடத்துல அந்த மனிதனுக்கு கிடைக்கணும். ஒரு நபருக்கு தன்னுடைய கருத்து வந்து அந்த இடத்துல சொல்றாங்கன்னா அந்த இடத்துல ஒரு சுதந்திரம் இருந்தா தான் அந்த கருத்தை வந்து அந்த நபர் வந்து முன்வைக்க முடியும். ஸோ நம்மளுடைய சொசைட்டி, நம்மளுடைய சமுதாயத்துக்குள்ள இருக்கக்கூடிய நமக்கு இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரீடம், நமக்கு இந்த கருத்துல இருக்கக்கூடிய நமக்கு ஒரு ஃப்ரீடம், இது வந்து இன்னொரு இடத்துல நம்ம போகும்போது அங்க வந்து நமக்கு கிடைக்கிறது இல்லை. இந்த கருத்து சுதந்திரம் இந்த அளவுக்கு வந்து வளர்ந்ததுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மொழி, மதம், இனம், அதாவது பணக்காரன், ஏழை, படித்தவன், படிக்காதவன், இதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட கருத்தும் எந்த இடமா இருந்தாலும் சரி, அது சரியா இருந்தாலும் சரி பிழையா இருந்தாலும் சரி, எந்த இடத்துலையும் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய கருத்து அங்க வந்து வெளிவருது. அதாவது இலங்கையில இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவனுடைய கருத்தை வந்து எந்த ஒரு பயமும் இல்லாம இதுக்கு முதல் இருந்ததை விட இப்ப வந்து இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்காங்க. இப்ப வந்து நம்ம அந்த கருத்து சுதந்திரத்துல வந்து வளர்ந்த நாடுல பாத்துட்டோம். அடுத்து வந்து இந்த இந்த கருத்து சுதந்திரத்துல வந்து பின்னடைந்த நாடுகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். நம்மளுடைய அன்றைய நாடான அது இந்தியா, அந்த நாடு வந்து இந்த கருத்து சுதந்திரத்துல வந்து ஆஹ் இந்த வருடம் வந்து பின்தங்கிய நிலைமையில வந்து இருக்கு. அதாவது அவங்க வந்து இதுவரைக்கும் ஹைலி ரெஸ்ட்ரிக்டட் இருந்த இந்த வகையில இருந்து இப்ப வந்து கிரைசஸ் இந்த ஒரு வகைக்குள்ள வந்து போயிருக்காங்க. அதாவது உயர்தர கட்டுப்பாடுன்ற இந்த ரேஞ்சில இருந்து ஆஹ் நெருக்கடியான ஒரு நிலைமைக்கு வந்து போயிருக்காங்க. ஏண்டா அந்த நாட்டுல கருத்து சுதந்திரம் வந்து ஆஹ் அந்த நூற்றி அறுபத்தொரு நாடுகளையும் அனலைஸ் பண்ணதுல இருந்து இந்த ஒரு வருடத்துக்குள்ள இப்படி ஒரு மாற்றம் வந்து அங்க ஏற்பட்டிருக்கு. இந்த கருத்து சுதந்திரத்துல வந்து பின்னடைவான ஒன்பது நாடுகள்ல இந்தியாவும் ஒரு நாடா வந்து இருந்து கொண்டிருக்கு. இந்த வகையில இலங்கையை வந்து கம்பேர் பண்ணி மற்ற நாடுகளை பார்க்கக்குள்ள கருத்து சுதந்திரத்துல வந்து நாங்களும் வளர்ந்து கொண்டுதான் போறோம். அதே மாதிரி எல்லா துறைகள்லையும் நம்மளுடைய வளர்ச்சி, நம் நாட்டினுடைய வளர்ச்சி இருந்து கொண்டுதான் இருக்கு. ஓகே கைஸ், இந்த ஒரு ஹாப்பியான நியூஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்றேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். Until then, bye. Signing off, S J.